ஹரி ஓம் மகா காளி. சில வருடங்களுக்கு முன்பாக ஜவ்வாது மலைக்கு அடியேன் பயணம் மேற்கொண்டிருந்த. அது எங்கே இருக்கிறது? திருவண்ணாமலை மாவட்டம் வேலூர் மாவட்டங்களுக்கு இடையே நீண்ட நெடிய ஓர் மலைத்தொடருக்கு பெயர்தான் ஜவ்வாது மலை. சந்தன மரங்கள் மிகுந்த ஓர் மலைத்தொடர். அந்த மலைத்தொடரினுடைய ஓர் தலைநகரமாக விளங்கக்கூடிய ஊருக்கு பெயர் ஜமுனாமரத்தூர். சென்னையிலிருந்து அந்த ஜமுனாமரத்தூருக்கு பேருந்து வசதிகள் உண்டு. அது வரைக்கும் பேருந்தில் போக முடியும். சிற்சில அருகாமை கிராமங்களுக்கு சிறு பேருந்துகள் வசதி இருக்கும். ஆனால் அந்த மலைவாசியினர் பலர் வசிக்கக்கூடிய சிறு சிறு குழுக்களாக வசிக்கிற பல மலை கிராமங்களுக்கு பொதுஜனமாகிய நம்மால் போக முடியாது. எந்த விதமான ஜன நடமாட்டமும் இல்லாத, எங்கு திரும்பினும் ஒருவித வன ஓசை ரீங்காரமிட கண்ணுக்கெட்டிய தூரம் வரை அந்த பாறை முகடுகளும் ஒரு விதமான ஓங்கி வளர்ந்திருக்கிற புல் தாவரங்களும் சிறு பெரு மரங்களுக்கும் இடையே சிறு சிறு நீர் ஓடைகளுமாக அந்த மலைப்பகுதி முழுமைக்கும் நிறைந்திருக்கும். அந்த மலைவாசிகளுடைய சம்மதம் அனுமதி இருக்கும் பட்சத்தில், அவர்கள் நம்மை நம்பும் பட்சத்தில் அத்தகைய குக்கிராமங்களுக்கு நம்மை அழைத்து செல்வர். 10 வீடு இருக்கும் ஒரு கிராமம். அது நம்மளா போயிட்டு நம்மளா வர முடியாது. என்ன பாதைன்னு தெரியாது. ஒருவித ஒத்தையடி பாதைகள் நிறைந்த நிலைதான் அங்கு இருக்கும். அறிமுகம் இல்லாதவர்கள் சென்றால் தொலைந்து போவர். அப்படியான அந்த ஜவ்வாது மலை வாசிகளோடு ஓரிரு நாட்கள் தங்கவும் அவர்களுடைய உணவை சுவைக்கவும் அவர்களுடைய அன்பான உபசரிப்பில் மகிழவும் கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை சிறியவன் பெற்றேன். சில நாட்கள் அனுபவம் என்றாலும் ஒரு பெரிய அனுபவமாக சில பல ஞானத்தை பெறுகிற ஓர் அனுபவமாக அவை அமைந்தது.
அப்படி அவர்களுடைய வாழ்வியல் முறை, அவர்களுடைய வேளாண் முறை இவற்றையெல்லாம் பார்த்து வருகிற போது அவர்களுடைய ஒரு வீட்டு தோட்டத்தில் ஓங்கி வளர்ந்து நிற்கிற கீரை தண்டுகளை பார்த்தேன். இது என்னடா இது, முளைக்கீரை தானே இது அப்படின்னு எனக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா நமக்கும் விஷயம் தெரியும் அப்படின்னு காட்டிக்கிறதுக்கு அது ஒன்று தான் எனக்கு பளிச்சுன்னு தெரிஞ்சுது. அவங்க கூர் எள்ளுன்னு ஒரு எள்ளு விவசாயம் பண்ணுவாங்க. நம்ம எள் செடி தான் அது. அந்த எள்ளில் ஒரு ரகம் அப்படியே ஒரு பருவத்தில் பார்த்தோம்னா கண்ணுக்கட்டிய தூரம் வரைக்கும் அவர்களுடைய அந்த வேளாண் நிலங்களில் மஞ்ச பூக்களால் அப்படியே நிரம்பி வழியும், மஞ்ச மஞ்சேன்னு இருக்கும் எங்கே திரும்பினாலும். இந்த கீரைத்தண்டை பார்த்ததும் எனக்கு பெரிய ஆச்சரியம். இதற்கிடையே இந்த கூர் எள் பற்றி சொன்னன, அந்த கூர் எள்ளிலிருந்து அவர்கள் ஆட்டுகிற அந்த எண்ணெய் இருக்க, நல்லெண்ணெய், அந்த எண்ணெயை அவங்க தேவைக்கு பெரும்பகுதி பயன்படுத்துகிறாங்க, அரிதாக தான் பிறருக்கு கொடுக்குறாங்க. அதுதான் எங்களுடைய எல்லா உணவு முறைக்கும் நாங்கள் பயன்படுத்துகிறோம், எங்களுக்குன்னு உரியதுன்னு சொன்னாங்க. இப்போ ஒருவேளை அது சந்தைப்படுத்தப்பட்டு இருக்கலாம். அந்த கீரைத்தண்டு ஏன் இப்படி ஓங்கி உயர்ந்து நிற்கிறது, இவங்க ஏன் கீரையிலே அதை பறிக்கலை அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் எனக்கு. அப்படி ஓங்கி வளர்ந்து நிற்கிற அந்த கீரைத்தண்டுகள் முதிர்வு பெற்று முதிர்ச்சி அடைந்து தன்னுடைய விதைகளை பெரும் சரசரமாக அந்த கதிர்கள் விளைந்து வளைந்து தொங்குகிறது. அப்போ நான் என்னங்க இப்படி கீரையெல்லாம் பறிக்காமல் பாருங்க, காடு மாதிரி காட்டு செடி மாதிரி வளர்ந்து கிடக்கு, எல்லாம் முத்தி போயிடுச்சே, ஏன் பார்க்கலையா பறிக்கலையான்னு கேட்டேன். இல்லை இல்லை, நாங்கள் கீரையெல்லாம் பறிக்கிறது இல்லை, நாங்கள் கீரையெல்லாம் சாப்பிட மாட்டோம், இந்த கீரை சாப்பிட்றதில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் சொன்னாங்க. என்னடா இது, முளைக்கீரை தெளிச்சிருக்கிறாங்க, இந்த கீரையை சாப்பிட மாட்டேன், நாங்கள் வேணுக்குன்னு தான் அதை இப்படி வளர விட்டுருக்குறோம்னு ஒரு அலட்சியமான பதிலாக இருக்கேன்னு. அப்படின்னா என்னத்துக்குங்க இதை இப்படி வளர்த்து வச்சிருக்கிறீங்க, கீரை தண்டாக சாப்பிடுவீங்களோ அப்படின்னு கேட்டேன். அதுவும் இல்லை, அதில் விளைந்திருக்கு பாருங்க விதை, அந்த விதையை தான் சாப்பிடுவோம் நாங்கள். என்னது, கீரை விதையை சாப்பிடுவீங்களா? ஆமாம் ஆமாம், நாங்கள் கீரை பயிரிட்டு கீரை வளர்ந்து அது விளைவித்து தருகிற விதைகளை சாப்பிடுவோம். எப்படி சாப்பிடுவீங்க? அதை பொறி உருண்டை மாதிரி பிடிச்சி சாப்பிடுவோம், வறுத்து சாப்பிடுவோம், அரைச்சி சாப்பிடுவோம், அதை மாவாக்கி ரொட்டி தட்டுவோம், இப்படி பல வடிவங்களில் அதை நாங்கள் சாப்பிடுவோம்னு சொல்கிறாங்க.
அப்போ அந்த கீரை விதை கொஞ்சம் கிடைக்குமான்னு கேட்டேன். அது கூட இப்போ இன்னும் கதிர் அறுவடை பண்ணலைங்க, கைவசம் இல்லை, அது எங்களுக்கே கொஞ்சம் தான் கிடைக்கும், நாங்கள் கொடுத்துட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு அடியன் உரையாற்றிய அந்த மலைஜாதி பெண் சொன்னார். சரி, அது கிடக்குது போ அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அந்த கீரை விதையை அவங்க பயிர் எடுத்து திரும்ப தானியமாக விதை நல்லா தெளிக்கிறதுக்கு, விதையாக தெளிக்கிறதுக்கு வச்சுக்கிட்டு மிச்சத்தை சாப்பிட்றாங்க, அவ்வளோதான் அப்படின்னு வந்துட்டேன். அப்புறம் அது நினைவில் தங்கவில்லை, அப்படியே போயிடுச்சு. ஆனால் காலம் கடந்து ஒரு செய்தி கிடைக்கிறது. இந்த பூமியில் எங்கெல்லாம் பழங்குடி மக்கள் வாழ்ந்தார்களோ, ஆப்பிரிக்கா தேசம் உட்பட பல இடங்களில் இத்தகைய ஆதிவாசிகள், மலைஜாதி ஜனங்கள் அவர்களுடைய பண்டைய பாரம்பரிய பழங்கால உணவில் ஒன்றாக இந்த கீரை விதை இருக்கிறது. இந்த கீரை விதைக்கு பேரு அமரந்த் அப்படின்னு ஆங்கிலத்தில் பேர். இந்தியாவில் வடநாட்டில் அதை rajgira அப்படின்னு பேர் வச்சிருக்கிறார். இந்த பூமியில் 8000 ஆண்டுகளுக்கு மேலாக உணவாக பயிரிடப்பட்டு கொண்டிருக்கிற இந்த தானிய வகைக்கு மாயன் காலத்து பாரம்பரியங்களோடு தொடர்பு இருக்கிறது. இந்த கீரை விதை இன்றைக்கு ஒரு சுமாராக ஒரு கிலோ 300 ரூபா 400 ரூபா இவ்வளோ விற்பனையில் இருக்குது. சரி, என்னடா அந்த அமரந்த் அந்த ராஜ்கிராவில் சிறப்பு அப்படின்னா, அது நார்ச்சத்தும் புரதச்சத்தும் மிகுந்த ஒரு சிறுதானிய வகை. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த விரும்புவோர், தன்னுடல் தாக்கு நோய் என்று சொல்லப்படுகிற ஆட்டோ இம்யூன் டிசீஸ்லிருந்து தன்னை தற்காத்து கொள்ள விரும்புவோர், எண்ணற்ற இன்றைய உடல் உபாதைகள், இன்ஃப்ளமேஷன்னு ஒன்றை சொல்கிறாங்க இப்போ, நீடித்த வலி வீக்கத்தினால் அவதிப்படக்கூடிய நிலை, சில வகையான அலர்ஜி, இது மாதிரி போராட்டங்கள் இருக்கிறவர்களுக்கு கூட இந்த தானியம் என்பது ஒரு உணவும் மருந்துமாக அமையப்பெற்றதாக இருக்கிறது. ஏன்னா இந்த தானியத்தினுடைய சிறப்புகளை அனுபவித்தவர்கள் சிலாகித்து எழுதுகிறார்கள். அட, இது நாம் ஜவ்வாது மலைத்தொடரில் ஒரு மலைவாசி பெண்ணிடம் பேசுகிற போது அறிந்த ஒரு விஷயமாச்சே. அன்றைக்கு அதை அலட்சியமாக பார்த்தோம், இன்றைக்கு அது ஒரு அபூர்வமான செய்தியாக இருக்கிறதேன்னு அந்த அமரந்த் என்று சொல்லப்படுகிற அந்த ராஜ்கீரா கீரை விதை, இன்னும் சொல்ல போனால் சிகப்பு தண்டுக்கீரைன்னு சொல்கிறான். சிகப்பு நிற தண்டுக்கீரை விதைகளை வாங்கி அடியேன் அதோடு சில பல காய்கறிகளை இணைத்து ஒருவித களியாக அதை கிண்டி உணவாக எடுக்கத் தொடங்கினேன். எமக்கு சில வருடங்களாக சர்க்கரை பிரச்சனை இருக்கிறது. ஆனால் இதுகாரும் அதற்கென மாத்திரையோ இன்சுலினோ இன்னும் எடுக்கவில்லை. மருத்துவம் வழிகாட்டுகிற விஷயங்களையும் உதாசீனப்படுத்துவதின் வாயிலாக சில பல உபத்திரங்கள் உடலுக்கு ஏற்படத்தான் செய்கிறது. சோம்பேறித்தனம் ஒரு காரணம். ஆனால் உணவால் என்னென்ன செய்ய முடியும் என்கிற தேடல் தொடர்ந்து கொண்டே இருக்கு. ஒரு சிறிது காலம் பேலியோ உணவு முறை முயற்சித்தேன். இப்படி பல பல விஷயங்கள் முயன்று கொண்டே இருக்கிற போது இந்த rajgira என்கிற இந்த கீரை விதை உணவான பிறகு சாப்பிட்டு 1.5 மணி நேரம் கழித்து பார்க்கிற பொழுது சர்க்கரையினுடைய அளவு குறைகிறது என்பது ஒரு நிதர்சனம். ஆனால் இது அடியன் மருத்துவர் அல்ல, எமது உடலுக்கு இது பொருந்தி இருக்கு, பலரது உடம்புக்கு அது பொருந்தாமலும் இருக்கும். அதனால் நீங்கள் மருத்துவ ஆலோசனை பற்றி ஏற்றுக்கொள்ளணும். இமயமலை தொடர் சார்ந்த நேபாளிகள், மலை ஆடுகளை மேய்ப்பவர்கள், இப்படியான மலை சார்ந்த ஜனங்க இருக்காங்களே பூர்வகுடிகள், அவங்களுடைய உணவு முறையை அவ்வப்போது பார்ப்பேன். அவங்க காளான், மாமிசம், ஒரு வித மாவில் ஒரு களி மாதிரி ஒன்று கிண்டி சாப்பிடுவாங்க, காய்கறி சேர்ப்பாங்க. அந்த மலை எருமையிலிருந்து கிடைக்கிற பால், அது சார்ந்த பதப்படுத்தப்பட்ட பிறகு தயிர், இதெல்லாம் அவங்க எடுத்துக்கிறாங்க. ஆனால் அந்த களி மாதிரி சாப்பிட்றாங்களே, அது என்னடா இது மாவு தானே, அப்போ மாவு சத்து தானே, கார்போஹைட்ரேட்டு தானே, இப்படி மாவாக சாப்பிட்டா சர்க்கரை வருமே, இப்படி பல நேரங்களில் யோசித்தது உண்டு. பின்னர் தான் அதை அறிய முடிந்தது. அது ஆங்கிலத்தில் buckwheat என அழைக்கப்படுகிற மர கோதுமை என்று சொல்லப்படுகிற, இன்னும் தெளிவாக தமிழில் பாப்பரை என்று சொல்லப்படுகிற ஒரு வித தானியம் இந்த buckwheat. இந்த பக்வீட்டும் இந்த rajgira quinoa ன்னு ஒன்று இருக்க அந்த தானியம், இது எல்லாமே குல்டன் ஃப்ரீ வகை தான். பசையம்னு சொல்லி சிறுகுடலை பாதிக்கக்கூடிய ஒரு தன்மை தானியங்களில் உண்டு, குல்டன்னு. அது இல்லாத தானியங்கள் தான் இவை. இந்த பாப்பரையாக இருக்கட்டும், கீரை விதையாக இருக்கட்டும், இந்த quinoa quinoa என்று சொல்லப்படுகிற இந்த தானியங்கள் எல்லாமே தேவையான நார்ச்சத்தும் புரதச்சத்தும் இருக்கக்கூடிய தானியங்கள்.
எமக்கு இந்த களியாக சாப்பிட வேண்டுங்கிற ஆர்வம் உண்டு. ஏன்னா ஒரு திடப்பொருளை மென்று கூழாக்கி உள் அனுப்ப வேண்டும். அதுக்கு பல்லு நல்ல வலுவாக இருக்கணும். இப்போ காலத்துக்கு மென்றுகிட்டே இருந்தோம்னா வயோதிகத்தில் சிரமப்படுமேன்னு நான் யோசிப்பேன். ஆனால் களியாக உணவை எடுத்துக்கொள்பவர்கள் ரொம்ப எளிதாக அது இங்கேயே கூழாக மாறிடுது, ரொம்ப சிரமம் இல்லாமல் செரிமானத்துக்கு உதவும் அப்படின்னு நினைக்கிறது உண்டு. அப்படி களி சார்ந்த உணவுகள் நமக்கு வேணும். ஆனால் நாம் நடைமுறையில் சில களி சார்ந்த உணவுகளுக்கு சர்க்கரை தன்மை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ என்ன செய்கிறது இப்படியெல்லாம் யோசிக்கிற போது இந்த இமயமலை தொடரில் அங்கு இருக்கக்கூடிய மலைஜாதியினர் பயன்படுத்துகிற அந்த buckwheat டை அறிந்து அதையும் அடியேன் வாங்கி பயன்பாட்டு கொண்டு வந்தேன். அதுவும் மிக சிறந்த ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கிறது. நம்முடைய உணவு அதன் பிறகு அந்த அளவை பரிசோதிக்கிற போது உண்மையிலே பெரிய மாற்றம் காட்டுது. இன்னும் படிப்படியாக அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும், அதனுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குங்கிறத நம்ம சுய பரிசோதனைக்கு இன்னும் நெடுங்காலம் தேவைப்படும். ஆனால் களியாக சாப்பிடுகிற போது அதிகம் வாயசைத்து மெல்லுகிற தன்மை குறைகிறதுனால உணவோடு எச்சில் ஊற வேண்டும், போதுமான அளவுக்கு அந்த சலைவா உள் போகணும். அதற்குரிய சில பல எச்சில் ஊறத்தக்க அளவில் சில துவையல், சில நன்மை செய்யும் ஊறுகாய்கள் உண்டு. இப்போ மஞ்சள் ரொம்ப நல்லது, குர்குமின் இருக்கு, உடலில் இன்ஃப்ளமேஷனை தடுக்கக்கூடியது, புற்று நோயை தடுக்கக்கூடியது, பல நன்மைகள் தரக்கூடியது, மூட்டு வலியை நீக்கக்கூடியதுன்னு சொல்கிறோம். வடநாட்டில் இந்த மஞ்சளில் ஊறுகாய் போடுறான், பச்சை மஞ்சளில். அது கூட அடியனுக்கு கிடைத்தது. அப்போ அந்த ஊறுகாவை நம்ம சேர்த்துக்கிறோம். அதுபோல் சில நன்மை செய்யக்கூடிய ப்ரோபயோட்டிக் நிறைந்த ஊறுகாய்களும் உண்டு. அவற்றை நம்ம அறிந்து கண்டறிந்து உணவுல கூடுதல் சேர்க்கையாக சேர்க்கிற போது இந்த எச்சில் நன்கு ஊறும். அடியனுடைய இல்லத்தில் எவ்வாறு இந்த கீரை விதையை களியாக மாற்றுகிறோம் என்கிற சமையல் காட்சிகளையும் இந்த வீடியோனுடைய இறுதியில் நீங்கள் பார்க்க இருக்கிறீங்க. இது கீரை விதை, rajgira இது.
இது இந்த quinoa கொயினோ அப்படின்னு சொல்கிறது உண்டு. இதை நம்ம தோசை வடிவத்தில் சேர்த்து வருகிறோம். இது buckwheat, அதாவது தமிழில் பாப்பரைன்னு. இந்த தானியமே ஒரு வித முப்பரிமாணத்தோடு இருக்கும். ஒரு முக்கோணம் மாதிரி மூன்று பக்கம் பட்டப்பட்டையாக இருக்கிற மாதிரி தானியங்களாக இருக்கும். எப்பயும் கடுகு சிறுத்தா காரம் அதிகம்னு ஒரு வழக்கு மொழி இருப்பது போல, ஒன்று சிறுக சிறுக அதனுடைய வீரியம் கூடுதும். அணுன்னு சொல்கிறோம், அளவில் சிறியது அணு. அந்த அணு விளக்கிற போது ஆற்றல் பெரியது. இந்த பூமியில் விளையக்கூடிய தானியங்கள்லேயே மிக சிறிய தானியம் டெஃப்னு ஒரு தானியம். இப்போ இந்த கீரை விதையே ரொம்ப சிறிது, அதை விட சிறியதாக இருக்கக்கூடியது இந்த teff. அதுலேயும் நல்ல நார்ச்சத்து உண்டு, சில நுண்ணூட்டச்சத்துக்கள் அதுலேயும் உண்டு. அதெல்லாமே சில வறட்சியான தேசங்களில் தான் விளையுது. ஆனால் இன்றைக்கு உலகம் மயமாக்கப்பட்ட ஒரு வாழ்வு எல்லோருக்கும் கிடைத்திருக்கிறதுனால, ஒரு காலத்தில் அரசர்கள் காடு மலை கடந்து பெரும் தேவதை உதவியோடு பெற்ற அபூர்வ பொருட்கள்லாம் இன்றைக்கி சாதாரணமாக யார் நினைச்சாலும் எங்கிருந்தும் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த தானியமும் சில பல நன்மைகள் இருக்கிறது. அதனால் நம்மளுடைய உணவு முறைகளில் சில சில மாறுதல்கள் மேற்கொள்கிற போது ஆரோக்கியத்தில் பெரிய அளவு முன்னேற்றங்கள் ஏற்படும் என்கிற ஒரு நம்பிக்கையை, ஓர் அனுபவத்தை, ஒரு உண்மையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது நெடுநாள எண்ணமாக இருந்தது. இந்த தானியங்கள் குறித்து அடியேன் பேசுவது அதனுடைய விற்பனையை அதிகப்படுத்தணும் என்றோ, அது சார்ந்த எந்த ஒரு நிறுவனங்களுக்கு நாம் எந்த இடைத்தரகரும் அல்ல. ஒரு வகையில் இந்த விஷயங்களை பேச முற்பட்டது, எத்தனையோ விவசாயிகள் போராடுகிறார்கள். இந்த கீரை விதைக்கு ஒரு மார்க்கெட் ஏற்பட்டால், ஒரு வாய்ப்பு ஏற்பட்டதுன்னா, விற்பனை ஸ்தலம் உருவானதுன்னா எவ்வளோ பேர் சிறு தோட்டங்களில் இதை விளைவிப்பார்கள். இப்போ கிட்டத்தட்ட ஒரு கிலோ 350 ரூபா 400 ரூபா அளவுக்கு இந்த கீரை விதை விற்பனையில் இருக்குது. அதனால் எல்லாரும் குடும்பம் முழுதும் அதை உணவாக மாற்றுவதுங்கிறது சிரமமாக இருக்கும். மருந்தாக தான் நோயுடையோர் தேவை உடையோர் சாப்பிடுகிற பொருளாக இது இப்போ இருக்குது. சகஜமாக எல்லாரும் சாப்பிடணுன்னா போதுமான விவசாயம் பெருகணும். அந்த ஒரு நோக்கம்தான் இந்த உரைக்கு முக்கியமானது. இது பரவலாக வேண்டும்.
அப்படிங்கிறது தான். ஹரி ஓம் மகா காளி.